Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று நம்ம இண்டெக்ஸில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்ற தெளிவாக பார்த்துட்டு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு என்ன லெவல் இருக்க போகிறாங்க, சரியா, அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரியா? ஓகே, ஸோ நம்ம நேற்று சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,001 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,153, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,207 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,848 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,789 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு மார்க்கெட் நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே பிலோ, அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரீவியஸ் டே லோ பிலோ வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓப்பன்லேருந்து நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, மார்க்கெட் அபோவ் போகவே இல்லை. அதாவது நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து போகல, நம்மளுக்கு ஓப்பன் பிலோ தான் வந்து இருக்கிறாங்க. S1ஐயும் நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு S2வையும் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, பிரேக் பண்ணி கீழே வராங்க, சரிங்களா? S2வையும் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, பிரேக் பண்ணி கீழே வராங்க, சரியா? ஸோ கீழே வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் தான் வந்தாங்க. ஸோ அதுக்கு மேலே போகல. நம்மளுக்கு அங்கேருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க. ஏன் இங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கிடைச்சது அப்படின்னா நம்மளுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஆப்ஷன் ப்ரீமியமை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஆப்ஷன் ப்ரீமியத்தை நம்ம என்ன செய்யணுங்க, பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே நம்மளுக்கு பிரேக் ஆனாலுமே நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கணுங்க, நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்திலையும் பிரேக் ஆகி இருந்திருக்கணும். அப்போனா தான் என்ன செய்யுங்க, அது வேலிடாக இருக்கும், நம்மளுக்கு ஒரே டைரக்ஷனில் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு, சரியா? ஸோ ஆனால் இங்கே என்னால் நம்மளுக்கு S1 வந்து பிரேக் பண்ணவே இல்லை. S1லேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம அதையும் கவனிக்கணும். ஓகே ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இங்கேருந்து ரிவர்சல் வந்துட்டாங்க. இங்கேருந்து ரிவர்சல் வந்து அகைன் நம்மளுக்கு S2க்குள்ளேயே வந்துட்டாங்க. S2க்குள்ள வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, S1 வரைக்கும் போனாங்க. S1லேருந்து நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு S2க்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து போகல. S2லேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஸ்லோ மார்க்கெட்டாக மேலே வந்து போகிறாங்க, சரிங்களா? ஸ்லோ மார்க்கெட்டாக மேலே வந்து போகிறாங்க. ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வரைக்கும் வந்தாங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, அதுக்கு மேலே வந்து போக முடியல. ஸோ அங்கேயே வந்து என்ன செய்றாங்க, ஸ்லோ மார்க்கெட்டாக கொடுத்து S1லேயே வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துட்டாங்க, சரியா? ஸோ இதுதாங்க நடந்தது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அதாவது நம்மளுக்கு காலையில் கிடைச்ச மூவ்மெண்ட் மட்டும்தான் கொஞ்சம் நல்ல மூவ்மெண்டம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு மார்க்கெட் ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டாக போயிட்டு என்ன பண்ணாங்க, நல்லா டிகே பண்ணி இன்னைக்கு எக்ஸ்பைரி அப்படின்றதுனால நல்லா கரைச்சி விட்டுட்டாங்க, சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரீமியத்தை வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீமியம் லெவல் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஸ்பாட் லெவலை விட ப்ரீமியம் லெவல் தான் என்னங்க ரொம்ப முக்கியமான லெவல்ஸ், சரிங்களா? ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம மெயினாக வந்து கவனிக்கணும், ஓகேங்களா?
ஸோ இதில் நம்ம இன்னைக்கு எடுத்திருந்த ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னா 25,900 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். 25,900 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் நம்ம மிட் லெவலாக என்ன லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னா 152 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 208 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 261 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 313 அப்படின்ற லெவலும் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 108 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 81 அப்படின்ற லெவலும், சாரி S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 54 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருந்தது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம நேற்று எடுத்த லெவல்ஸ். ஓகே, ஸோ இதில் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 129 அண்ட் 179 அப்படின்ற லெவல். 129 179 அப்படின்ற லெவல் வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணியிருந்தோம். சரியா? டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அதில் வந்து நம்ம கொடுத்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே இருக்கு. பின் மெசேஜில் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ யூஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ஆனது அப்படின்னா காலையில், அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம 25,900, சரிங்களா, நம்ம எடுத்திருந்த ஸ்ட்ரைக். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மிட் லெவலில் நம்மளுக்கு மீட் பண்றாங்க. மிட் லெவலில் நம்மளுக்கு மீட் பண்றாங்க. இதுல இன்னொன்று மெயினாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இது நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட். ஓகேங்களா? நம்ம கரண்ட் வீக் எக்ஸ்பைரியில நம்ம வந்து பண்றது இல்லை. அதாவது நம்மளுக்கு அந்த லெவல்ஸ் வந்து நம்ம அதில் எடுக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்ல தான் சரி அந்த லெவல்ஸ் வந்து எடுக்கிறோம். ஸோ அது ஏன் எடுக்கல அப்படின்றது நான் தெளிவாக சொல்றேன். அதாவது நம்ம கரண்ட் வீக்ல பார்க்கும்பொழுது நிறைய பேர் கேட்குறீங்க எனக்கு கரண்ட் வீக் எக்ஸ்பைரி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஏன்னா எக்ஸ்பைரி டே அன்னைக்கு நம்மளால அதை கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நான் இப்போ உங்களுக்கு காட்டவே செய்கிறேன் இதை கரண்ட் வீக் எக்ஸ்பைரியோட current week expiry, current week expiry. Okay, so இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இது நம்மளுக்கு கரண்ட் வீக் எக்ஸ்பைரி. ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் என்ன செய்வீங்க, அந்த லெவல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகும். அகைன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து இதில் ப்ரீமியம் வந்து டிகே வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? premium decay அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக வரும். இதில் வந்து என்ன செய்யும்னா குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யறது இல்லைங்க, கரண்ட் வீக் எக்ஸ்பைரியோட லெவல்ஸ் வந்து நம்ம பகிர்றது இல்லை. ஓகேவா? ஸோ அதுதான் மெயினான ரீசன். ஸோ எல்லாருமே வந்து நம்ம குழப்பக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால தான். ஓகே, வேற ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து கரண்ட் வீக் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியை பார்த்து கூட நீங்கள் என்ன செய்யலாங்க, ஒரு பிளான் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? கரண்ட் வீக்ல நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, தாராளமாக நீங்கள் எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கை பார்த்துட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் லெவல்ஸ் நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் கரண்ட் வீக்ல பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம நெக்ஸ்ட் வீக் லெவல்ஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, ஸோ இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு புட் ஆப்ஷன் வந்து கீழே இருந்து மேலே போகிறாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த 129 அப்படின்ற லெவல்ல இருந்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்கிறாங்க வந்துட்டாங்க புட் ஆப்ஷன். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே இருந்து கீழே மிட் லெவலுக்கு கீழே வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? புட் ஆப்ஷன் நம்மளுக்கு டாமினேட் பண்ணி மேலே போயிருக்கிறாங்க. சரியா? அது நம்ம தெளிவாக கவனிக்கணும். ஓகேங்களா? ஓப்பன் அப்போ வந்து யார் நிற்கிறாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து நிற்கிறாங்க. ஓப்பன் பிலோ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம தெளிவாக கவனிக்கணும். ஓகே, ஸோ இங்கே அதுதான் நடந்திருக்கு. நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே போயிட்டாங்க. ஸோ அப்போ மிட் லெவல்ல இருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, அடுத்த லெவலான 179 அதையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்மளுக்கு R1 வரைக்கும் போயிருக்காங்க. R1ன்றது நம்மளுக்கு 208 அப்படின்ற லெவலு. ஸோ அங்கே வரைக்கும் போயிருக்காங்க. அங்கேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ரிவர்சல்ன்றது கொடுக்குறாங்க. அங்கேருந்து ரிவர்சல் எங்கே வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல் வரைக்கும் தான் வந்திருக்காங்க. மிட் லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, அவங்க போகலை. சரிங்களா? ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா நம்மளோட 179 அப்படின்ற லெவல் வரைக்கும் தான் என்ன செய்றாங்க வந்திருக்காங்க. அதுக்கு மேலே மார்க்கெட் போகலை. ஓகேங்களா? அதான் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்யல, அதுக்கு மேலே வந்து போகல. அங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் அகைன் நம்மளுக்கு மீட்டிங் நடக்குது. அகைன் நம்மளுக்கு மீட்டிங் நடக்குது. அகைன் மீட்டிங் பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 129 அப்படின்ற இடத்துல சப்போர்ட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து இந்த 179 அப்படின்ற இடத்துல எடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்தவங்க அகைன் நம்மளுக்கு 129 அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே வரைக்கும் போறாங்கன்னா 179 வரைக்கும் போறாங்க. சரியா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கும் இதே லெவல் தான் நம்மளுக்கு பொருந்தும். அதே மாதிரி தான் புட் ஆப்ஷனுக்கும் இதே லெவல் தான். ரெண்டுக்குமே சேம் லெவல்ஸ் தான். சரிங்களா? இது இதில் எந்த லெவலாக இருந்தாலும் சரி அது நம்மளுக்கு கால் ஆப்ஷனுக்கும் ஒரே லெவல் தான் வரும், புட் ஆப்ஷனுக்கும் என்ன செய்யுங்க ஒரே லெவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் ஒர்க் ஆகும். ஓகே, நம்மளுக்கு அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவல் S1க்கு வராங்க. அதே மாதிரி புட் ஆப்ஷன் சப்போர்ட் லெவல் S1க்கு வராங்க. ஸோ S1லேருந்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, இங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுக்குறாங்க. எங்கே வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா 129. சரிங்களா? அந்த 129 அவங்க பிரேக் பண்ணி நிலை பெற முடியல. அகைன் நம்மளுக்கு கீழே வராங்க. அகைன் நம்மளுக்கு போகிறாங்க. அந்த 129 பிரேக் பண்ணி நிலை பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மீட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இவங்களை டாமினேட் பண்ணி இவங்க மிட் லெவல் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, புட் ஆப்ஷன்ன்றது போயிருக்காங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 129க்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கிறாங்க. நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன செய்கிறாங்க, மிட் லெவல் பக்கத்தில் போயிட்டு க்ளோஸ் வைக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்ன செஞ்சிருக்குங்க, ப்ரீமியத்தில் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவுமே சொல்றது போல தான் இங்கே நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க. எந்த ஸ்ட்ரைக்கை வேணாலும் என்ன செய்யலாங்க, நமக்கு வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? நம்ம வந்து எந்த ஸ்ட்ரைக்கு வேணாலும் இதில் வச்சு பார்க்க முடியும். ஆனால் லெவல்ஸ் மட்டும் மாறி வரும், அதுக்கு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம காட்டுறோம். இப்போ நம்ம தெளிவாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் புட் ஆப்ஷன் வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு இதை பற்றி கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து மாற்றி காட்டும் பொழுது ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த லெவல்ஸ் அதே லெவல்ஸ் தான் இருக்க போது நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை மட்டும் தான் என்ன செய்ய போகிறாங்க, மாற்றி வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ 25,800 நான் எடுத்துக்கிறேன். இப்போ 25,800 எடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த S1 break பண்ணி மேலே போகிறாங்க. ஸோ இந்த S1லேருந்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, டேரெக்டாக நம்மளுக்கு இந்த மிட் லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்யலைங்க, அவங்களால போக முடியலை. சரிங்களா? அவங்க மிட் லெவல்லேருந்து என்ன செய்கிறாங்க, அகைன் நம்மளுக்கு கீழே வராங்க S1 வரைக்கும். ஸோ S1லேருந்து அகைன் நம்மளுக்கு எங்கே வரைக்கும் போகிறாங்கன்னா அந்த 129 நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த லெவலை பிரேக் பண்ணி கீழே வரவும் தான் நம்மளுக்கு என்ன செய்யலை, S1க்கு மேலேயே நம்மளால அவங்களால போக முடியலை. ஓகேங்களா? S1க்கு மேலேயே இருந்து என்ன செய்யலை, அவங்களால போக முடியல. ஓகேங்களா? ஸோ நம்ம 25,900 பார்க்கும்பொழுது என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்க மிட் லெவல் வரைக்கும் வந்திருந்தாங்க. அகைன் நம்மளுக்கு லாஸ்ட்ல பார்க்கும்பொழுது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு S1 வரைக்கும் வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இந்த லெவல்ஸ்க்குள்ள ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் தான். ஓகே, நம்ம இப்போ ஒரு ஐடிஎம் வந்து பார்க்கலாம். 26,000. நான் 26,000 பார்க்குறேன். இந்த 26,000 பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இந்த லெவல், அதாவது 179 அப்படின்ற லெவல்லேருந்து என்ன செய்றாங்க, சப்போர்ட் எடுத்து மேலே போகிறாங்க. நம்மளுக்கு R1 break பண்ணி R1லேருந்து R2 வர போகிறாங்க. சரிங்களா? R2க்கு மேலே போயிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு கீழே அதே இந்த R1, சரிங்களா, R1க்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, மேலே வராங்க. இதுக்கு இடையில வந்து ஒரு லெவல் வந்து வரும். சரிங்களா? நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, 179, 129 அந்த மாதிரி இதுலேயே நம்மளுக்கு ஓப்பனுக்கு அப்புறம் ஒரு லெவல் வந்து மார்க் பண்ணலாம். ஸோ ஆனால் நம்ம இதில் வந்து மார்க் பண்ணல. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம என்ன பார்க்குறோம், ஏடிஎம் ஸ்ட்ரைக் தான் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஏடிஎம் ஸ்ட்ரைக்குங்கும் பொழுது நம்மளுக்கு மேக்ஸிமம் இந்த R1 இல்லைன்னா R2 அங்கே தான் வர போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து என்ன செய்யலைங்க, அந்த லெவல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லைன்றதுனால நம்ம வந்து அதெல்லாம் எடுக்கல. சரிங்களா? நம்மளுக்கு தேவையான லெவல்ஸ் மட்டும் என்ன செய்யறோம், இதில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் மட்டும் நம்மளுக்கு போதுமானது தான். ஓகே, ஸோ இப்படி தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுங்க, மார்க்கெட் வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நேற்று சொன்னது தான் என்ன அப்படின்னா, நம்ம இங்கே எதுவுமே இங்கே பை பண்ணுங்க இங்கே செல் பண்ணுங்க அப்படின்னு நம்ம யாருக்குமே சொல்லலை. இந்த லெவல்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இந்த லெவல்ஸை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் பாருங்க அப்படின்றத நம்ம வந்து டெய்லி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதாவது உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க வந்து எதை ஃபாலோ பண்றீங்களோ, நீங்க என்ன மெத்தட் ஃபாலோ பண்றீங்களோ அதோட என்ன செய்யுங்க, இந்த மெத்தடையும் என்ன செய்யுங்க, சேர்த்து வச்சு பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? நீங்க வந்து ஒரு என்ட்ரி பிளான் பண்ணுவீங்க, எக்ஸிட் பிளான் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பிளான் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, இந்த லெவலையும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி லெவல் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த லெவல்ஸ் வந்து டெய்லி வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே ஓகே. ஸோ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன இருக்கும் அப்படின்றத தெளிவாக வந்து இப்போ பார்த்துடலாம்.
ஓகே, ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு பார்க்கும் பொழுது எது வந்து நம்மளுக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,900. சரிங்களா? 25,900 அப்படின்றவங்க தான் நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வராங்க. இதுதான் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து சாரி புட் ஆப்ஷன் வந்து 143, கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 123 இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் வந்து நம்மளுக்கு என்னங்க ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுக்கு லெவல்ஸ் என்ன கிடைக்குது அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 25,880 அப்படின்ற லெவலில் கிடச்சிருக்காங்க. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா 26,023 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,080 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,757 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,701 அப்படின்ற லெவலும் வந்து கிடச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே, ஸோ இதே போல் நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தில் பார்க்கும் பொழுது மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 133 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா 189, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 236, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 284 அப்படின்ற லெவல் வந்து இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா 89, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 67, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 44 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாறாதுங்க. சரியா? நம்மளுக்கு வந்து இண்டெக்ஸில் மட்டும் லெவல் வந்து மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் நம்மளுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தோட லெவல்ஸ் என்ன செய்யாது, நம்மளுக்கு மாறக்கூடிய சான்சஸ் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த லெவல்ஸை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.